மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது கால நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் நம்ம சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வாங்க, நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். 36 + 30 எவ்வளோ? 66. இது 3 சேர்த்தாக்கா 120, இது 2 சேர்த்தா 66. இது என்ன வரும்? 120 மைனஸ் 66. 120 மைனஸ் 66 எப்படி போடலாம்? 100 மைனஸ் 66ன்னு போட்டுங்க, 34. 34 + 20 54. சரிங்களா? இந்த இடத்துல 54. சரிங்களா? இப்போது இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்க்கலாமா? இந்த 3 செத்தா 90, இது 51. அப்போது இந்த 2 செத்தா என்ன வரும்? 90 மைனஸ் 59 51 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது எவ்வளோ? 90 மைனஸ் 50ன்னு வைங்களேன், அது 40 ப்ளஸ் 1, இந்த மைனஸ் 1 39. இது 2 சேர்த்தா 39. சரிங்களா? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது 39, இது 54. 39 + 4 43, 43 + 50 93. இந்த 3 சேர்த்தா 93, இந்த 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 93, இது 37. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த 3 சேர்த்தா 90. நமக்கே தெரியும் ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் சேர்த்தா 130 கிடைக்கும்னு தெரியும். இது என்ன வரும்? 130 மைனஸ் 90, இது 40. சரிங்களா? இங்கே என்ன வரும்? இந்த 2 சேர்த்தா 50, இது 40. இப்போ இங்கே என்ன வரும்? 10. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வேறு என்ன? இந்த 4 எண்கள் ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் சேர்த்திங்கன்னா 130 வரும். சரிங்களா? 54 + 39, 54 + 39 எப்படி போடலாம்? 53 + 40ன்னு போடலாம். 53 + 40னா 93, 93 + 10 103. இது 3 சேர்த்தா 103, இது 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 103, இது 27. அப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும் நமக்கு. சரிங்களா? 37 + 27 எவ்வளோ? 37 + 7 44, 44 + 20 64, 64 + 54, 64 + 4 68. 10 பத்தா கூட்டுங்க, 78 88 98 108 118. சரிங்களா? இது 3 சேர்த்தா 118, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 118, இது 12. சரிங்களா? இதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 2 சேர்த்தா 81, இது 40. 81 + 40 எவ்வளோ? 121. இந்த 3 சேர்த்தா 121, இந்த 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 121, இது 9. சரிங்களா? இப்போ இது என்ன வரும்?
இந்த 4 சேர்த்தா 130. சரிங்களா? இது 2 சேர்த்தா 50 ப்ளஸ் 27, 50 ப்ளஸ் 27 77. இது 3 சேர்த்தா 77, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 77, இது 53. இது 53. இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும் நமக்கு. சரிங்களா? அல்லது இந்த 4 சேர்த்தா 130 வரணும். சரிங்களா? 54 ப்ளஸ் 39 எப்படி போடலாம்? அதை 54 கடன் வாங்கி 39 கொடுத்துருங்க. 39 40 ஆகிடும், 54 53 ஆகிடும். 40 ப்ளஸ் 53 93, 93 ப்ளஸ் 9 102. சரிங்களா? இது 3 சேர்த்தா 102, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 102, இது 28. சரிங்களா? இதுக்கு அடுத்தது டயகனல் பார்த்துருவோமா? இந்த 4 நம்பர் 130 கொடுக்கணும். ஸோ இங்கே பார்த்துங்க, 28 ப்ளஸ் 40 68, 68 ப்ளஸ் 37, 68 ப்ளஸ் 7 75, 75 ப்ளஸ் 30 105. இதை 3 சேர்த்தா 105, இதை 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 105 நமக்கு 25. சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? சென்டர் 2 by 2 நமக்கு 130 கொடுக்கணும். இது 2 சேர்த்தா 50, இது 25, 75. இது 3 சேர்த்தா 75, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 75, இது 55. இது 55. சரிங்களா? இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 சேர்த்தா 130 அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இந்த 2 சேர்த்தா 81 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். ஸோ இது 2 சேர்த்தா 81, இது 55. இது என்ன வரும்? 81 மைனஸ் 55, 10 10 கூட்டுங்க, 65 75 ப்ளஸ் 6, இது வந்துட்டு 26. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும் நமக்கு, அல்லது இந்த 4 சேர்த்தா 130 வரணும். ஸோ இங்கே பார்த்துங்க, 39 ப்ளஸ் 10 49, 49 ப்ளஸ் 25 74. இது 3 சேர்த்தா 74, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 74, இது 56. சரிங்களா? இன்றைக்கி இந்த மாயச்சதுர புதிரை இந்த அளவுக்கு நம்ம தீர்வு காண்டிருக்கோம். தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.